அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் முபாரக்கு, பெரம்பூர், சென்னை. இப்போ வந்து சம்சுலுகாக்கு வந்து 23 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லி பரபரப்பாக இப்போ எல்லாம் முகநூலில் பேசப்படுது. அது அண்ணன் இருக்கும்போதே கொடுத்தது தானே. அப்பவுமே வந்து ஏன் இதை மக்கள் மத்தியில் வந்து வெளிக்கொண்டு வரல? இப்போ வெளியில் வந்ததுக்கப்புறம் அவருக்கு 23 லட்ச ரூபா கொடுத்துருக்கு அப்படின்ற தகவலை எல்லாரும் சொல்கிறாங்க. கொடுத்தது அநியாயம் தான். ஆனால் ஏன்னா கிளையில் இருக்க மக்களுக்கு வந்து ஒரு 10,000 ரூபா கொடுன்னா 100 கேள்வி கேட்கப்படுது. அப்போ அண்ணன் இருக்கும்போது அந்த பணத்தை நீங்கள் எப்படி கொடுக்கலாம்? முதல்ல கொடுக்கலான்றத கூட எப்படி சொல்கிறாருன்னா, நீங்கள் கொடுக்கலன்னா நான் கொடுக்குறேன்றாரு. அப்படி சொன்ன ஒரு விஷயத்த இப்போ நீங்கள் குற்றச்சாட்டாக வந்து வெளியில் வந்து பேசுறது சரியான அளவுகோலாவும் இல்லை, அது தவறாகவும் தெரியுது. ரெண்டாவது, தௌஃபீக்குக்கு 10 லட்ச ரூபா கொடுத்ததா சொல்லப்படுது இப்போ வந்த தகவல். அதுவும் அவர் முதல் மாடியில் வச்சிருந்த கடைக்கு வெள்ள நிவாரண நிதிக்காக 10 லட்ச ரூபா கொடுத்ததா சொல்லப்படுது. கொடுத்தது உண்மையான்னு தெரியல. ஆனால் அப்பவும் அண்ணன் இருந்தாங்க. நான் இருக்கும்போது என்னை மீறி ஒரு காசு கூட யாருக்கும் கொடுத்தது இல்லை. நேற்று கூட லைவ்ல அண்ணன் சொன்னாங்க. அப்போ என்ன மாதிரி அடிப்படை உறுப்பினராக இருந்த காலத்தில் நாங்கள் கலெக்ஷன் பண்ணி கஷ்டப்பட்டு நாங்கள் ஜமாத்துக்காக கொடுத்த காசெல்லாம் இப்படி மேலே இருந்த நிர்வாகிகள் சாப்பிட்றதுக்கு அண்ணன் ஒரு அண்ணன் காசு எடுத்தாங்கன்னு நான் சொல்ல, ஏன்னா எனக்கு தெரியும் காசு அவர் எடுக்கிற ஆள் கிடையாது, பழகுன விதத்தில் நான் சொல்கிறேன். ஆனால் அவங்கள சுற்றி இருந்த மக்களுக்கு அவர் உதவி செஞ்சிருக்காரு. இது அண்ணன் காதுக்கு போகாம தெரியாம இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. 10 லட்ச ரூபா கொடுத்த காசு உண்மையா? அதுவும் இல்லாம சையத் இப்ராஹிம்க்கு 8 லட்ச ரூபா கடன் வாங்கி கொடுத்தேன்றாங்க, 75,000 ரூபாய்க்கு போன் வாங்கி கொடுத்தேன்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மைனா இன்னும் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி எங்களுக்கு தெரியாம பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்துருக்கீங்க? ஏன் இப்ப வெளியில வந்து அதை குற்றச்சாட்டா நீங்க சொல்லவும் செய்றீங்க? அப்ப இப்ப நாங்க உங்களை எப்படி நம்புறது? பொருளாதார விஷயம், மார்க்க விஷயமா அண்ணன் நேரடியா 100 கேள்வி கேட்டா அதுக்கு 100 பதில் சொல்லிடுவாரு. ஆனால் எங்களுக்கு தெரியாம இருந்து நீங்கெல்லாம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் சொல்லி இது எங்களுக்கு தெரியும் போது எவ்வளவு மன வருத்தம் இருக்கு. இன்னும் எத்தனை பேருக்கு தருவீங்க, எத்தனை பேருக்கு தந்திருக்கீங்க, அதையும் முழுசா சொல்லிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி கேள்விகள் இருக்கக்கூடிய நிறைய சகோதரர்கள் இருக்கிறாங்க. இந்த 23 லட்ச ரூபா கொடுக்கும் போதே ஏன் இதை நீங்க முதல்ல வெளியில சொல்லல? தௌஃபீக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கும் போது ஏன் வெளியில சொல்லல? இப்ப வந்து நீங்க வெளியில சொல்றதுக்கு காரணம் என்ன?
பெரம்பூரை சேர்ந்த சகோதரர் முபாரக் அவர்கள் மிக முக்கியமான பொருளாதாரம் சம்பந்தமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அது என்ன கேள்வின்னு சொன்னால், இப்பொழுது TNTJனுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய சம்சுலுஹா ஆலிம்சா அவர்களுக்கு 23 லட்சம் ரூபாய் கொடுக்கும் பொழுது அப்பொழுது சகோதரர் PJ அவர்கள் வந்து ஜமாத்தில் தானே இருந்தார். அதே போல முன்னாள் மாநில துணை பொதுச் செயலாளராக இருந்து மறுபடியும் கடைசி காலகட்டத்தில் பொதுச் செயலாளராக இருந்த தௌஃபிக் அவர்களுக்கு வெள்ள நிவாரணத்துக்காக 10 லட்ச ரூபாய் கொடுத்ததாக சொல்லப்படுது. அதே மாதிரி சையத் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடியவருக்கு 8 லட்ச ரூபாய் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அவருக்கு காஸ்ட்லியான ஃபோனு, அவர் வந்து வீடியோ எடுத்து போடுவதற்கு உண்டான 2 லட்ச ரூபாய் மதிப்புள்ள கேமரா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்பொழுது வெளியில் வந்ததுக்கு பிறகு சொல்வது என்பது இது சரியா இது என்று சொல்லி, இந்த நேரத்தில் வந்து சகோதரர் PJ அவர்கள் வந்து அவருக்கு தெரியாமல் ஜமாத்தில் ஒத்த காசு கூட வெளியில் போகாது என்று சொல்லி சகோதரர் PJ அவர்கள் சமீபத்தில் கூட சொல்லியிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதாவது இது இந்த கேள்வியில் மிக முக்கியமாக நாம் பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், சம்சுலுஹா ஆலிம்சா அவர்களுக்கு எடுத்த எடுப்பிலே தூக்கி 23 லட்சம் ரூபாய் கொடுக்கல. அவங்களுக்கு வந்து எப்படி கொடுக்கப்படுகிறது என்கின்ற விவரங்களை அனைவரும் தெரிந்து வைக்கணும். அந்த நேரத்தில் சகோதரர் PJ அவர்கள் மாநில தலைவராக இல்லை. இதற்கு முன்னதாக மூணு மாட்டு துவங்கப்படுகின்ற நேரத்தில் அவர் வந்து அந்த தலைவர் பொறுப்புலேருந்து போயிட்டார். அப்பொழுது தலைவராக இருந்தவர் யாரு? சகோதரர் althafi அவங்க வந்து தலைவராக இருக்கிறாங்க. தலைவராக இருக்கக்கூடிய நேரத்தில் சம்சுலுஹா ஆலிம்சா அவங்களுடைய மனைவிக்கு வந்து ஒரு விதமான நோய் ஏற்படுகிறது. அந்த நோய்க்கு வந்து மருத்துவம் பார்க்குவதற்காக அவர் என்ன பண்றாருன்னு சொல்லி சொன்னா, ஜமாத்தில் கோரிக்கை வைக்கிறாங்க. ஜமாத்தில் கோரிக்கை வைக்கக்கூடிய நேரத்தில் ஜென்ரலாக என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னால், ஒரு நிர்வாகம், இப்போ இங்கே மண்ணடி Thowheed பேரவை இருக்கிறது, இல்லை இதற்கு மேலே தேசிய Thowheed கூட்டமைப்பு இருக்கிறது. அந்த நிர்வாகத்தில் யாராவது ஒரு மருத்துவ உதவி கேட்பாங்கன்னா அதை எப்படி மசூரா செய்து எப்படி பொருளாதாரம் கொடுக்கணுமோ அப்படி கொடுத்துட்டு போயிருந்தாங்கன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு பிரச்சனையே இல்லை. althafi தலைவராக இருக்கக்கூடிய நேரத்தில் பொருளாதாரத்தை கேட்குறாரு, மருத்துவ உதவி கேட்குறாரு. மருத்துவ உதவி கேட்கக்கூடிய நேரத்தில் சாதாரண உறுப்பினர்களுக்கு எவ்வளோ கொடுப்போம், அவங்கள விட கொஞ்சம் அதிகமாக உழைக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு என்ன கொடுப்போம், இல்லை மாவட்ட நிர்வாகிகளுக்கு என்ன கொடுப்போம், இல்லை மாநில நிர்வாகிகளுக்கு என்ன கொடுப்போம்னு சொல்லி அதை ஒரு மசூராவை செய்து முடித்து விற்பார்களே ஆனால் அதில் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வந்திருக்காது. ஆனால் அப்பொழுது இருந்த மாநில நிர்வாகம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னால், இதை வந்து அண்ணனோட கவனத்துக்கு கொண்டு போகிறாங்க. இந்த மாதிரி வந்து பொருளாதாரம் வந்து அவர் கேட்குறாரு, மருத்துவம் பார்க்கணும்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த நேரத்தில் சகோதரர் PJ அவர் இடத்துல போய் கேட்குறாங்க. ஏன் கேட்குறாங்க?
இவர் மேலாண்மை குழுவினுடைய தலைவராக இருக்கிறார். மேலாண்மை குழுவினுடைய முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி வந்து சென்னையில் மருத்துவம் பார்க்குவதற்கு உண்டான பொருளாதாரத்தை கேட்கிறான்னு சொல்லி சொல்லும் பொழுது அப்ப சவர் PJ அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, 15 லட்சம் கொடுத்துருங்க, இல்லை ஒரு 23 லட்ச ரூபா கொடுத்துருங்க, இல்லை ஜமாத்துல வசூல் செய்யப்பட்ட அதுல இருந்து ஒரு 25 லட்ச ரூபா எடுத்து கொடுத்துருங்க அப்படி சொல்லலை. சவர் PJ அவர்கள் அந்த நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா, நம்முடைய ஜமாத்துல பயணித்தவர், ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இருக்கக்கூடியவர், அவருக்கு செய்ய வேண்டிய நிகழ்வு நமக்கு இருக்கிறது, அதனால நீங்க மசூரா பண்ணி நீங்க அதற்கு உண்டான பொருளாதாரத்தை நீங்க கொடுங்க, இல்ல உங்களால முடியாதுன்னு சொல்லி சொன்னா நான் வெளியில ஏற்பாடு பண்ணி கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அந்த நேரத்துல மருத்துவ செலவு எவ்வளவு ஆகும்னு சொல்லி அவர் எந்த விதமான ஒரு கணக்கு வழக்கும் எடுத்துட்டு வரல. இவ்வளவுதான் ஆகும், இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இவ்வளவு ஆகும், இந்த மருத்துவத்துக்கு இவ்வளவு ஆகும் அப்படின்னு சொல்லி எந்த விதமான ஒரு புள்ளி விவரமும் கணக்கும் இல்லாமல் சொல்லி இங்க திருவல்லிக்கேணில தான் வீடு பிடிச்சிருக்கிறாரு, இங்கே இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில தான் மருத்துவம் பார்க்கிறாரு. அதற்கு உண்டான கொட்டேஷனை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய நேரத்துல அப்ப என்ன பண்ணிருப்பாங்க, ஜமாத்தாக இருந்தாலும் இவ்வளவு பெருசு எங்களுக்கு தாங்காதுங்க அப்படின்னு கழட்டி விட்டுருப்பாங்க. அதே மாதிரி சார் PJ இடத்துல வந்து இந்த இவ்வளவு பெரிய பட்ஜெட் கொடுக்கப்படுமே ஆனால் அப்பொழுது என்ன இயலுமோ என்ன முடியுமோ அதை சொல்லியிருப்பாங்க. ஆனா இவர் வந்து துவக்கத்துல மருத்துவ உதவி என்று சொல்லி ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அல்தாஃபினுடைய பீரியடில் வாங்கி எது வரைக்கும் வாங்குறாங்கன்னு சொல்லி சொன்னா, althafi நடவடிக்கை எடுக்கப்பட்ட பிறகு சவர் PJ அவர்கள் மீண்டும் தலைவரான பிறகு அந்த நேரத்தில் இவர் என்னங்க தொடர்ச்சியா வாங்கிக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு 18 லட்ச ரூபா கிட்ட வரைக்கும் வாங்கிய பிறகுதான் அப்பொழுது சவர் PJ அவர்கள் என்ன பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா, நீங்க வந்து இதுக்கப்புறம் வந்து உண்டான ஒரு விஷயத்த இதோட அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி முடிச்சிருங்க, இல்லாட்டி அவர் வாங்கிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. அப்ப PJ உடைய காலகட்டத்தில் அது கொடுக்கப்பட்ட பணம் கிடையாது, PJ உடைய காலகட்டத்தில் கேட்கப்பட்டது. அதே நேரத்தில் வந்து கொட்டேஷனோடு கேட்கப்பட்டதா? கொட்டேஷனோடு கேட்கப்பட்டதில்ல. மருத்துவம் பார்க்க வேண்டும், சென்னையில பார்க்க வேண்டும், அப்போலோ மருத்துவமனையில பார்க்க வேண்டும், இங்கே வீடு எடுத்து தங்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவ்வளவுதான் தகவல் சொல்லப்பட்டதே தவிர அப்படியே சில்லறை சில்லறையாக சில்லறை சில்லறையாக வாங்கிய பிறகுதான் இவ்வளவு பெரிய ஒரு தொகை வந்து நிற்கிறதே தவிர பிஜேவிற்கும் இதற்கும் முழு அளவும் சம்பந்தம் கிடையாது. அதே நேரத்தில் ஒரு சிறிய பங்கு இருக்குது. ஆரம்பத்தில் என்ன பண்ணியிருக்கிறாரு, அனுமதி கொடுத்திருக்கிறாரு. அதே நேரத்தில் தலைவர் பொறுப்புக்கு வந்த பிறகு இவ்வளவு கொடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கிறாரு, இதோட நிறுத்திக்கிறங்க, இதோட முடிச்சுக்கிறங்க என்று சொல்லித்தான் அவருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நீங்க சொல்வதை போல தௌஃபிக் அவருடைய அந்த பொருளாதாரம் சம்பந்தமாகவும் அது வந்து வெள்ள நேரத்தில் கொடுக்கப்பட்ட தொகை, வெள்ள நேரத்தில் கொடுக்கப்பட்ட நேரத்திலையும் யார் மாநில தலைவராக இருந்தவர், யார் வந்து அந்த நேரத்தில் 33 கோடி ரூபாய்க்கு வந்து உணவுல கணக்கு காட்டியவர் என்கின்ற விவரமும் நமக்கு தெரியும். அந்த நேரத்தில் althafi அவர்கள் தான் மாநில தலைவராக இருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த நிர்வாகத்தில் அவர் கடனா வாங்கினாரா இல்லை சும்மா வாங்கினாரா, எதை சொல்லி வாங்கினார் அப்படிங்கிற அந்த முழு விவரமும் நமக்கு தெரியல. அது நம்முடைய சார்பாக பகிரங்கமான குற்றச்சாட்டை வைக்கப்படலை. சகோதரர் என்ன பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா அது தெரிந்த சகோதரர் எழுதுறாங்க, பேசுறாங்க. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் NTF மாநில தலைவர் சகோதரர் PJ அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஆதாரம் கையில இருந்தால் தான் பேசுவாங்க. ஆதாரம் கையில இல்லை என்று சொன்னால் அதை வந்து வெளி உலகத்துல பேச மாட்டாங்க. அதே மாதிரி தான் சையீத் இப்ராஹிமுக்கு கொடுக்கப்பட்ட தொகை என்பது அதற்கும் ஜமாத்துக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அது வந்து தனிநபரிடத்துல பேசப்பட்டு தனிநபரிடத்துல கேட்கப்பட்டு கடனாக, ஏன்னு சொல்லி சொன்னா ஜமாத்துல ஒரு மிக முக்கியமான பொறுப்புல இருக்கிறாரு. மிக முக்கியமான பொறுப்புல இருந்து ரியாத் மைதீன் என்கின்ற பேர்ல ஏராளமான கள்ள வேலைகள் செய்து ஜமாத்தையே வந்து அழித்து ஒழிக்கக்கூடிய அளவுக்கு சில வேலைகள்லாம் செய்த காரணத்தினால அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கப்படுறாங்க. நீக்கப்பட்ட பிறகு எந்த விதமான ஒரு வருமானமும் இல்லாமல், பொருளாதாரத்துக்கு எந்த விதமான ஒரு வழிவகையும் இல்லாமல் என்ன பண்றாரு, நிர்கதியாக வந்து நிற்கும் பொழுது அப்ப சார் PJ என்ன பார்க்குறாரு, நம்மோட பயணித்தவர், நம்மோட சக நிர்வாகியாக இருக்கக்கூடியவர், அவருக்கு உண்டான ஒரு விஷயமாக அவர் என்ன பண்றாரு, இன்னொரு இடத்துல பேசி வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யறாரே தவிர்த்து இதுக்கும் ஜமாத்திற்கும் ஜமாத்துடைய பொருளாதாரத்துக்கும் இந்த 8 லட்சத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. வெளிநபர் இடத்துல வாங்கி கொடுக்கப்பட்டது. வெளிநபர் கேட்கக்கூடிய நேரத்துல எப்பொழுது அந்த வியாபாரம் எல்லாம் சரிப்பட்டு வராது என்று சொல்லி ஏற கட்டுகிறாரோ அப்பொழுது என்ன பண்ணிடணும், வாங்கி கொடுக்கப்பட்ட அந்த கடனை வந்து என்ன பண்ணணும், திரும்பி கொடுக்கணும். அதை பத்தி எந்த விதமான வாயும் திறக்காம அதே நேரத்தில் அவர் தன்னை வந்து தான் செய்வதெல்லாம் சரி என்று பேசக்கூடிய நேரத்தில் தான் அதை மக்கள் மத்தியில பகிரங்கப்படுத்த வேண்டியது இருக்கிறது. ஏன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு குடிபெயர்ந்து போறாரு, அங்க போய் என்ன பண்ணுவாரு, அங்க தொழில்துறையை ஆரம்பிக்க போறாரு. அப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த இன்ஃபுளுன்ஸை வச்சு இன்னும் கடன் வாங்குவார், பொருளாதாரத்தை என்ன பண்ணுவாரு, கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி வாதிடுவார். அப்ப அதன் காரணத்தினாலதான் என்ன பண்றோம்னு சொல்லி சொன்னா, ஏற்கனவே இவர் கடன் வாங்கி தொழில் செய்த அந்த பொருளாதாரத்தையே இன்னும் திருப்பி கொடுக்காமல் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை என்ன பண்ணப்படுகிறது, பகிரங்கப்படுத்தப்படுகிறதே தவிர இதற்கும் ஜமாத்துடைய பொருளாதாரத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை உங்களுடைய மிக முக்கியமான ஒரு கேள்விக்கு நம்ம என்ன பண்றோம், பதிலாக சொல்றோம். அதே மாதிரி லுஹா ஆலிம்சா அவங்களுக்கு கொடுத்த அந்த 23 லட்ச ரூபா பணம் கூட மோசடி என்று சொல்லி நம்ம குற்றச்சாட்டு வைக்கல, திருடிட்டாருன்னு சொல்லி நம்ம குற்றச்சாட்டு வைக்கல. எதற்காக சதி? சார் PJ அவர்கள் மீது ஏன் கங்கணம் கட்டி கொண்டு லுகா ஆலிம்சா அவர்களும் கலீல் ரசூல் அவர்களும் செயல்பட்டார்கள் அப்படிங்கிற அந்த விவரத்தை விவகாரங்களை விளக்கக்கூடிய நேரத்துல தான் அப்போது சார் PJ என்ன பண்றாரு, இவர் ஏற்கனவே மசூத் ரஹ்மான்ல இருக்கக்கூடிய நேரத்தில் ஏராளமான டாமினேஷன், அங்கே மாவட்டத்தில் மிகப்பெரிய அதிருப்தியை சந்தித்திருக்கிறார். அந்த மாவட்டங்கள் எல்லாம் இவரை வந்து நீக்குவதற்கு உண்டான எல்லா விதமான புகார்களையும் கொடுத்திருக்கிறாங்க. அது சம்பந்தமான ஒரு விஷயமும் அவருக்கு இருக்கிறது. அதே மாதிரி இந்த பொருளாதாரம் சம்பந்தமா அவர் விட்டா என்ன வாங்கிக்கிட்டே இருந்திருப்பார். அந்த பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களையும் அந்த நேரத்தில் சொல்லப்பட்டு அதற்கப்புறம் வலைதளவாசிகள் நெட்டிசன்கள் என்ன பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா அதை திரும்ப திரும்ப போட்டு என்ன பண்ணப்படுறது, அது பிரபகண்டா பண்ணப்பட்டிருக்கிறதே தவிர நாம் வைத்த குற்றச்சாட்டு இதுதான்.
மிக முக்கிய ஆளாக இருக்கிறார். இவருக்கு இவ்வளோ, அவருக்கே ஒரு மனசாட்சி வேணும்ல. நம்ம என்னதான் இருந்தாலும் ஜமாத்துல இருக்குதுங்கிறதுக்காக, ஜமாத்துல கொடுக்குறாங்கிறதுக்காக வாங்கிக்கிட்டவா இருக்கிறது? சாதாரண ஒரு உறுப்பினர் இருக்கிறான், அவனுக்கு 2000 கொடுக்குறோம். ஒரு நிர்வாகி இருக்கிறான், ஒரு 5000 கொடுக்குறோம். ஒரு மாவட்ட நிர்வாகி இருக்கிறான், 10,000 ரூபாய்க்கு மேலே எவனுக்கு சளிபாசு கொடுத்தது கிடையாது. யாராவது ஒருத்தன் கை உடஞ்சவன், கால் உடஞ்சவன், ஆக்சிடென்ட்ல வந்து மாநாட்டுக்கு வரக்கூடிய நேரத்தில் ஒன்றும் நிர்கதியாக ஆனவன், அந்த மாதிரி ஆளுங்களுக்கு கலெக்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. ஜமாத்லேருந்து இருப்புலேருந்து கொடுக்குறாங்களே அப்படிங்கிற அந்த ஒரு அச்சம் கூட இல்லாமல் அப்போலோவில் போயிட்டு சிஎம்க்கு தான் அப்போலோவில் மருத்துவம் பார்த்தாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடிய நேரத்தில் இது சரியான அவரே சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? தௌஹீதை சொல்கிறோம், ஏகத்துவத்தை சொல்கிறோம், மாநில நிர்வாகத்தில் இருக்கிறோம், மேலாண்மை குழுவினுடைய தலைவராக இருந்திருக்கிறோம். இப்படி வாங்கலாமா? வாங்கக்கூடாது என்கின்ற அந்த விஷயம் அவருக்கே அறிந்து வைத்திருக்கணும், அவரை தெரிந்து வைத்திருக்கணும். ஏதோ ஒரு 10,000 ஒரு லட்சம் கூட வாங்கட்டும், பிரச்சனை கிடையாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயமெல்லாம் இருந்த காரணத்தினால தான் என்ன பண்ணப்படுதுன்னு சொல்லி சொன்னா தகவலாக சொல்ல பண்ணப்பட்டது. அதுக்கப்புறம் அது வந்து மக்கள் மத்தியிலே பிரபலியமாக கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறது. விஷயம் இதுதான், சரிங்களா?
நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு விளங்கிடுச்சா என்னன்னு தெரியல. நான் திருப்பி அதை சொல்றேன் பாருங்க. 23 லட்ச ரூபா கொடுத்தது அநியாயம் என்பதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் PJ அண்ணன் எனக்கு தெரியாமல் ஒரு காசு கூட போகாதுன்றாங்க. திரும்பி திரும்பி கேட்டால் ஒரு பொருளாதார உதவியோ மருத்துவ உதவியோ ஜமாத்ல இருந்து கிளை நிர்வாகிகளுக்கோ மாவட்ட நிர்வாகிகளுக்கோ முன்னாடி கொடுத்துருக்கீங்களா? ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருக்கிறார், நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அதை நிப்பாட்டணும்னு நினைக்கிறீங்களே தவிர இதை நீங்கள் எப்போ கொண்டு வந்தீங்கன்ற நான் வெளியில சம்சுலுகா ரஹ்மானியை விட்டு நம்ம வந்து அல்தாவியை தூக்கணும்னு althafi பேசுறாரு. அதுக்கப்புறம் PJ அண்ணனை வெளில அமிச்சோன்னா தான் இந்த தகவலே வருது வெளியில. அது இவங்க ரெண்டு பேர் வெளியில வரலன்னா இன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நாங்களும் அமைதியா தான் இருந்திருப்போம். நீங்க எத்தனை பேருக்கு மருத்துவ உதவி இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தீங்கன்றது எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. சரிங்களா? தௌஃபிக்கை பொறுத்த வரைக்கும் தெரியலன்ட்டீங்க, althafi தான் கேட்கணும்ட்டீங்க. இதை தான் நான் கேட்கிறேன். althafi இருக்கும்போது 16 லட்ச ரூபா கொடுத்தாரு. அதற்கப்புறம் 7 லட்ச ரூபாய் யார் கொடுத்தா? கொஞ்சம் கொஞ்சமா வாங்கக்கூடிய ஆளுக்கு மறுபடியும் 7 லட்ச ரூபாய் ஏற்ற கொடுத்தா. இந்த மாதிரி கிளையில உள்ளவங்களுக்கோ மாவட்டங்கள்ல உள்ளவங்களுக்கோ நீங்க எங்க கொடுத்துருக்கீங்கன்னு கேட்கிறேன். ஒரு மாநில தலைவரா இருந்தவங்க உங்கள் ஆலோசனை இல்லாமல் கண்டிப்பாக இவ்வளவு பெரிய பொருளாதார உதவி செய்ய முடியாது. அண்ணனை தவிர்த்து செய்ய முடியாது, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் நீங்க எப்படி அனுமதி கொடுத்தீங்கன்ற ஒரு சின்ன நிர்வாகி, ஒரு கிளை நிர்வாகிக்கு மாவட்ட நிர்வாகிக்கு தராத நீங்க மாநில நிர்வாகி லுகாக்குன்னா ஏன் கொடுத்தீங்க? கொடுத்ததுக்கு அப்புறம் அது ஒரு குறையா ஏன் பேசுறீங்க? இல்ல இந்த மாதிரி எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கீங்கன்னு கேக்குறேன் நான்.
அதாவது கூடுதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, அண்ணனுக்கு தெரியாமல், மீண்டும் அதே தான் சொல்கிறாங்க, அண்ணனுக்கு தெரியாமல் இவ்வளோ பெரிய தொகையெல்லாம் கொடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகளே இல்லையே. அதே மாதிரி வந்து 15 லட்சம் 16 லட்சம்னு சொல்லி சொல்கிறீங்க, அப்போ மிச்ச தொகையை ஏன் கொடுத்தீங்க? மாவட்ட நிர்வாகிகளுக்கு அதே மாதிரி வந்து மாவட்ட தாய்களுக்கு இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த விஷயத்தில் வந்து நம்ம இன்னொரு ஒரு விஷயத்தை கவனிக்கணும். althafi தலைவரான பிறகு அதுக்குள்ளே வந்து தலையிடக்கூடிய ஒரு விஷயத்தை சர் PJ அவர்கள் வந்து செய்யவே மாட்டாங்க. இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு முன்னதாகவே நாம் வந்து இதுக்கு முன்னாடி althafi ஒரு தடவை தலைவராக இருந்தார்ல, தலைவராக இருக்கக்கூடிய நேரத்தில் ஏதாவது மசுரான்னு கூப்பிட்டா நான் வருவேன், ஏதாவது வந்து ஆலோசனை கேட்டால் நான் சொல்லுவேனே தவிர மற்றபடி நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்று சொல்லி நான் என்ன பண்ண மாட்டேன், எல்லாத்துலேயும் போய் மூக்க நுழைக்க மாட்டேன். எப்பயாவது வருவேன், தொழுவேன், டீ குடிப்பேன், அதோட போயிடுவேன்னு சொல்லி மிந்தி சொன்ன அந்த வீடியோக்கள் உங்களுக்குலாம் ஞாபகத்தில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு ஒரு மாநில தலைவர் பொறுப்பில் இருக்கும் பொழுது அதில் போயிட்டு இவர் உள்ளே நுழைந்து வந்து இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்க என்று சொல்லி சொல்லுவாரா என்பதை நாம் சிந்திச்சு பார்க்கணும். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி 16 லட்சம் கிடையாது, 18 லட்சம் 19 லட்சம் வரைக்கும் வந்துருச்சு. கடைசி கட்டமாகத்தான் என்ன பண்ணப்படுதுன்னு சொல்லி சொன்னா, இதோட நீங்க முடிச்சிருங்க, இதுக்கப்புறம் வந்து எந்த விதமான பொருளாதாரமும் நீங்க கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி தான் என்ன பண்ணப்படுது, சாதிக்கு அவங்க இடத்துல PJ தலைவரான பிறகு சொல்லப்படுகிறது. புரியுதா உங்களுக்கு? அவங்களுடைய மாநில நிர்வாகத்துல பிஜேவுடைய கட்டளையின் பேர்ல அது செய்யப்பட்டதாக சொல்றாங்களா அவங்க? அப்படி சொன்னாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அது சம்பந்தமா பேசுவோம். இதற்கும் சர் PJ அவர்களுக்கும் என்ன பண்ணப்படல, முழுவதுமாக சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே லைவ்ல சொல்லிட்டாரு. என் இடத்துல கேட்டாங்க, பொருளாதார உதவி நம்ம தானே செய்யணும், நம்மோடு பயணித்த அவங்களுக்கு நாம தானே எடுத்து செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்குது, என்ன கொஞ்சம் கூடுதலாக இல்லை முடியல அப்படின்னு சொல்லி அவங்க முடியலன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இவர் வெளியில வாங்கி கடனாக கொடுத்துருப்பாரு. கடனை அவர் என்ன பண்ணியிருப்பார், வீட்டை கட்டி அடைக்கிறாரு, அடைக்கலைங்கிறது அது அவர் விஷயம். ஆனால் அப்பொழுது இருந்த அந்த மாநில நிர்வாகம் சர் althafi அவருடைய தலைமையிலான அந்த நிர்வாகம் தான் கொடுத்தார்கள். அதே நேரத்தில் இந்த மாதிரியான பொருளாதாரம் கொடுத்தது என்பது அதற்கு நாம வந்து பொறுப்பெடுத்துக்கிற முடியாது. புரியுதா உங்களுக்கு? இது வந்து அதுக்கப்புறம் தலைவராக சர் PJ அவர்களை ஏற்றுக்கொண்ட உடனே நிப்பாட்டுங்கன்ட்டாரு. இதை நிப்பாட்டுங்க, இதோட முடிச்சிருங்க. ஏன்னு சொல்லி சொன்னா ஒரு மருத்துவம் நடந்துகிட்டு இருக்குது, முக்காவாசி இதே வந்து மருத்துவம் வந்து அப்போலோ மருத்துவமனையில் நடந்துகிட்டு இருக்குது. இடையில திருத்துப்பு என்று சொல்லி என்ன பண்ண முடியாது, முடிக்க முடியாது. கடைசியாக அவர் இடத்துல ஃபைனலாக பேசப்பட்டு இதோட இவ்வளவுதான், இதோட தான் என்ன பண்ணிருங்க, முடிச்சுக்கிறங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறத தவிர இடையில என்ன பண்ணப்படும், மருத்துவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல என்ன பண்ணப்படாது, கட் பண்ணப்படாது, நிறுத்தப்படாது. உடனே என்ன பண்ணியிருக்கிறாங்க அவங்க, அதை சிந்திச்சு பார்க்கணும். வராங்க, எல்லாத்தையும் பார்க்குறாங்க, இதெல்லாம் என்ன, இவ்வளோ பொருளாதாரம் எதுக்கு கொடுத்துருக்குறீங்க நீங்கள் அப்படின்னு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு உடனே என்ன பண்ணுறாங்க, அவரை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துங்க, ஃபைனலாக என்னதான் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லி தான் என்ன பண்ணப்படுகிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுடைய கவனத்துக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி வேற மாவட்ட நிர்வாகிகளுக்கு வேற தாய்களுக்கு இந்த மாதிரியான தொகையெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்டால், நான் முதல்ல சொல்லிட்டேனே, அதெல்லாம் கொடுக்கப்படலை, பெரிய தொகையெல்லாம் கொடுக்கப்படலை. எப்பொழுது பெரிய தொகை கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி சொன்னால், ஏதாவது மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய நேரத்தில் அந்த நேரத்தில் என்ன பண்ணப்படும் சொல்லி சொன்னால், அப்பொழுது வந்து வசூல் செய்து கொடுப்பார்கள். அப்பொழுது அவங்களுக்கு வசூல் செய்து பொருளாதாரத்தை கொடுப்பாங்களே தவிர ஜமாத்திலிருந்து இந்த மாதிரியான பொருளாதாரம் அதிகமாக யாருக்கும் கொடுக்கப்படவில்லை என்பதுதான் நானே சொல்லிட்டேனே. அதே மாதிரி வந்து இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த பொருளாதாரம் கூட அவருக்கு ஃபைனலாக கொடுக்கப்பட்ட அந்த பொருளாதாரம் கொடுக்குறாங்கல்ல, அப்படி கொடுக்கக்கூடிய நேரத்தில் கூட PJ தலைவர் கிடையாது. கரீம் அவங்க தான் என்ன பண்றாங்க, தற்காலிக தலைவராக இருந்து அவருக்கு ஃபைனலைஸாக பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற தகவலையும் மேலதிகமாக நம்ம சொல்றோம். அவருக்கு முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி PJ அவங்க சொல்லிட்டாங்க. பொருளாதாரம் எப்போது கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், கரீம் வந்து தற்காலிகமாக தலைவராக இருந்தார்ல, மாநில தலைவராக இருந்தார்ல, அவருடைய தலைவராக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் பொருளாதாரம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நம்ம என்ன பண்றோம், இந்த இடத்துல அழுத்தம் திருத்தமாக நம்ம பதிவு செய்து கொள்கிறோம். இதற்கும் சகோதரர் PJ அவர்களுக்கும் எந்த விதமான ஒரு முழுமையான இது சம்பந்தமும் கிடையாது. அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்மோடு பயணித்த சகோதரருக்கு நாம் தான் செய்ய வேண்டும், அதற்கு என்ன ஏதுன்னு பார்த்து நீங்க செய்யுங்க. நம்மளே இப்போ பரிந்துரை பண்ணுவோம்ல, இப்போ நாங்கள் இருக்கிறோம், மாநில நிர்வாகத்தில் இருக்கிறோம், ஏதாவது நம்மளுடைய கிளை மக்களோ இல்லை வந்து பேரவை மக்களோ மாவட்ட மக்களோ கேட்கக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், மாநில நிர்வாகத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன பண்ணுவோம், பரிந்துரை செய்வோம், ஏதாவது பார்த்து செய்யுங்க, நம்முடைய சகோதரர் பார்த்து செய்யுங்க. அதே போலதான் சகோதரர் PJ அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நம்முடைய சகோதரராக இருக்கிறாரு, ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இருந்திருக்கிறாரு, அவருக்கு நாம் தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி பரிந்துரை செய்திருக்கிறார். நிர்வாகம் என்ன பண்ணியிருக்கணும், கொட்டேஷனை வாங்கியிருக்கணும். மற்ற ஆட்களுக்கு தான் கேட்குறோம்ல, நீங்கள் வந்து மெடிக்கலோட ரிப்போர்ட்டை எடுத்துட்டு வாங்க, அதுக்கு எவ்வளோ கொட்டேஷன் ஆகும்னு எடுத்துட்டு வாங்க, அதே மாதிரி எந்த மருத்துவமனையில் பார்க்குறீங்கன்னு எடுத்துட்டு வாங்க, எக்ஸ்ரே எடுத்துட்டு வாங்க, ஸ்கேன் எடுத்துட்டு வாங்க, டாக்டரோட பரிந்துரையை கொண்டு வாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்குற மாதிரி துவக்கத்திலே அவருக்கு கேட்டிருப்பார்களே. ஆனால் மாநில நிர்வாகம் என்ன பண்ணிருக்கும், ஐயா இது நமக்கு தாங்காதேன்னு கழட்டி விட்டுருப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருந்திருக்கும்.